In Thiruvempavai, verse 4, friends are trying to wake up yet another girl. Oh lady with a glittering pearl-like smile, the day has not yet dawned for you, is it? The sleeping girl inside asked, "Have all the ladies come?" Friends replied, "We will count and let you know soon, but don't waste time sleeping till then. This is the time meant for singing the glory of Lord Shiva, who is the nectar of the heaven, essence of Vedas, and always sweet to our eyes. As we sing, our heart is melting within. If you want to know how many girls have come, you please wake up, come outside and count yourself." They also ridiculed her, saying, "In case if the number is less, then you go to sleep again." This is set to Rag Devagandhari. Thiruvempavai பதிகம் 4 தோழியர்கள் மற்றுமொரு தோழியை எழுப்ப செல்லுகிறார்கள். ஒளி சிதறும் முத்து போன்ற பிரகாசமான புன்னகையை கொண்ட பெண்ணே, இன்னுமா உனக்கு பொழுது விடியவில்லை என்று அவர்கள் கேட்க, உறங்கும் தோழியோ, மற்ற எல்லா தோழிகளும் வந்தாகிவிட்டதா என்று கேட்கிறாள். அதற்கு தோழிகளோ, உன்னை எழுப்புவதற்காக வந்த பெண்கள் எத்தனை பேர் என்பதை இனிமேல்தான் எண்ண வேண்டும், பிறகு சொல்லுகிறோம். விண்ணுக்கே மருந்தாகவும் வேதத்தின் அரும் பொருளாகவும் கண்ணுக்கு இனியவனாம் ஈசனை பாடி பணிந்து உள்ளம் உருகும் நேரம் இது. தாமதிக்காமல் விரைவில் எழுந்து வா. இப்போது வந்தவர்களை எண்ணிக்கொண்டிருக்க முடியுமா? நீயே எழுந்து வந்து எத்துணை பேர் வந்திருக்கிறோம் என்று எண்ணிப்பார். நீ எண்ணிய எண்ணிக்கையில் குறைவு இருந்தால் அவர்கள் வரும் வரை நீ போய் உறங்கிக்கொள் என்று மறைமுகமாக கேலி செய்வதே தேவகாந்தாரி ராகத்தில் அமைந்த பதிகம் 4 சாராம்சம்.
ஒள்ளி திலநகையம் இன்னோ புலர் தில்ரா ஒள்ளி திலநகையா இல்லோ புலர் தில்ரா வண்ணக்கிளி மொழியாள் எல்லோரும் வந்தாரோ வண்ண கிளி மொழியாள் எல்லோரும் வந்தாரோ எண்ணே கொடுள்ளவ சொல்லுகோ அவ்வளவோ எள்ளி கொடுள்ளவ சொல்லுகோ அவ்வளவோ கழுதை துயில்றவாமே காலத்தை போகாதே கழுதை துயில்றவாமே காலத்தை போகாதே வேணு கொரு மருதை வேத விழு பொருளே வேணு கொரு மருதை வேத விழு பொருளே கண்ணுக்கு இனியனே பாடி கசிந்து உள்ளோ கண்ணு கினியனே பாடி கசிந்து உள்ளோ உனக்கு நின்றுருக யாமாட்டோ நீயே வந்து உனக்கு நின்றுருக யாமாட்டோ நீயே வந்து எள்ளி குறையில் துயிலோ எம் பாவாய் எள்ளி குறையில் துயிலோ யோபா.